எப்பொழுது, எந்த Haryana வின் எந்த பகுதியில் நேரிட்டது, இதனால் உயிரிழந்தவர்கள், பாதிப்படைந்தவர்களின் பின்னணி குறித்து சொல்லுங்க.
Haryana மாநிலம் கர்னல் என்ற பகுதியில வழக்கம் போல தனியார் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு காலையில தனியார் பள்ளி வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. குறிப்பாக உன்ஹனி என்ற அந்த கிராமத்துக்குள்ள அதை சென்றிருக்கும் போது ஓட்டி வந்த ஓட்டுநர்களுடைய அந்த பேருந்து ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய மரத்துல கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இந்த விபத்துல அந்த பேருந்தில் பயணம் செய்த 6 மாணவர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த அதுல மற்ற மாணவர்கள் குறிப்பாக காயமடைந்தவர் அனைவருமே பலத்த காயமடைந்தனால உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து அவர்களை மீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இருக்கிறார்கள். அவர்கள் தற்போது காயமடைந்தவர்கள் அனைவருக்கும் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து எதனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு, பேருந்துகள்ல ஏற்கனவே அது போன்ற ஏதாவது கோளாறு பிரச்சனைகள் இருக்கிறதா அல்லது டிரைவருடைய அந்த மெத்தன போக்கா அப்படின்ற பல்வேறு கட்டங்கள்ல வந்து போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த நர்னல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தனியார் பள்ளி வாகனம் உயர்ந்ததை விட்டு அங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அதாவது பள்ளியில் படிக்கக்கூடிய பெற்றோர், மற்ற மாணவர்களோட பெற்றோர்கள் அனைவருமே மருத்துவமனைக்கு வந்து இவர்களை மாணவர்களை வந்து பார்த்து கொண்டு அவர்களை செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக டிரைவர் வந்து மதுபோதையில இருந்திருக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து ரமலான் பண்டிகையொட்டி பள்ளிகள் விடுமுறை அளித்துள்ள நிலையில தனியார் இயக்கப்பட்டிருக்கிறது குறித்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. எனவே இந்த பள்ளி வாகனத்துக்கு ஏற்கனவே 6 ஆண்டுகளுக்கு முன்பே காலாவதியானது என்பது விசாரணையிலும் தெரிஞ்சிருந்தது. எனவே இது குறித்த அடுத்த கட்ட விசாரணையில விபத்து குறித்த முழு தகவலும் தெரிய வரும்.
Haryana வில் பள்ளி வாகனம் மரத்தில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் 6 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். ரமலான் பண்டிகை நாளான இன்று இந்த விபத்து நேரிட்டிருப்பது மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிற சூழலில் முதற்கட்ட விசாரணையில் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கினார் நமது செய்தியாளர் வசந்த்.